வணக்கம் மிதுன ராசி நேயர்களே, அடுத்த ஓராண்டில் உங்களுக்கு நடக்க இருக்கும் நல்ல மாற்றங்களை பற்றி பார்ப்போம். 2026ஆம் வருடம் என்பது மிதுன ராசிக்கு நல்ல வருடமாக இருக்கும். நீண்ட காலமாக இருந்து வரும் பல பிரச்சனைகளுக்கு இந்த ஆண்டில் தீர்வுகள் கிடைக்க இருக்கின்றன. தற்சமயம் மிதுன ராசியினருக்கு இருந்து வரும் பிரச்சனைகளுக்கெல்லாம் ஜென்ம ராசியில் சென்று கொண்டிருக்கும் குருவே காரணமாக இருக்கிறார். வரும் 2026ஆம் வருடத்தின் முற்பகுதியிலும் இந்த ஜென்மகுரு இருந்தாலும் இந்த வருடத்தின் முதல் 6 மாதத்தை கடந்த பிறகு இந்த குரு தான் ஏற்படுத்திய பிரச்சனைகளுக்கான அனைத்து தீர்வுகளையும் தரும் நிலையை அடைகிறார். குருவின் உச்சபலம் மிதுன ராசியை மிகச்சிறந்த நிலைகளுக்கு உயர்த்தும். ஏற்கனவே மிதுன ராசிக்கு ராகு கேதுக்கள் சாதகமாக இருக்கிறார்கள். சனி பகவானும் ஓரளவு நல்லது செய்யும் இடத்தில் இருக்கிறார். இருந்தாலும் சனி பெயர்ச்சிக்கு பின்னும் அவர் அதிக டிகிரிகள் விலகாமல் சந்தியிலேயே பயணித்துக் கொண்டிருப்பதால் சனி பகவானால் இன்னும் மிதுன ராசிக்கு எந்த நல்ல பலன்களும் நடக்கவே இல்லை. இந்த கிரகநிலைகளில் எல்லாம் நல்ல சாதகமான மாற்றங்கள் மிதுன ராசிக்கு தெரிகின்றன. இனி சனி பகவான் உங்களுக்கு நல்ல பலன்களை வழங்கத் தொடங்குவார். ராகு கேதுக்களாலும் நன்மைகள் நடக்க குருவும் உச்சபலம் பெற்று மிதுன ராசிக்கு சாதகமாக வருகிறார். மிதுன ராசிக்கு தற்சமயம் இருந்து வரும் பிரச்சனைகளான மன அழுத்தங்கள், அதாவது உறவினர்களுக்கும் உங்களுக்கும் இடையில் இருக்கும் பிரச்சனைகள், திருமண விஷயங்களில் இருக்கும் பிரச்சனைகள், காதலில் இருக்கும் பிரச்சனைகள், ஆரோக்கியத்தில் இருக்கும் பிரச்சனைகள், வாழ்க்கை துணைக்கு இருக்கும் நிம்மதியற்ற போக்குகளால் உங்களுக்கு இருக்கும் மன வருத்தங்கள் போன்ற பல பிரச்சனைகளுக்கும் இந்த ஆண்டு தீர்வுகள் கிடைக்கும். 2026ஆம் ஆண்டு இறுதியில் ராகு கேதுக்கள் இடம்பெயர்ந்து விடுவார்கள் என்றாலும் அப்போது இருவரும் குருவின் தொடர்பில் இருப்பார்கள் என்பதால் அதுவும் பிரச்சனையை தராது. மொத்தத்தில் இந்த 2026ஆம் ஆண்டு மிதுன ராசியினரின் சுயமரியாதையை அதிகரித்து நினைவில் எப்போதும் வைத்திருக்கும்படியான ஒரு நல்ல பலனை வருடத்தின் பிற்பாதியில் இருந்து ஏற்படுத்த தொடங்கும். என்ன இருந்தாலும் இது மிதுன ராசிக்கான பொதுவான பலன்கள்தான். நிச்சயம் உங்களின் தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து இங்கு நான் சொன்ன பலன்களில் நிச்சயமாக மாற்றங்களும் இருக்கவே செய்யும். நல்லதிலும் கெட்டதிலும் கூடுதல் குறைவு ஏற்படவே செய்யும். உங்களின் தனிப்பட்ட ஜாதகமே உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கைக்கு துல்லியமானது. உங்கள் ஜாதகத்தை என்னிடம் பார்க்க விரும்பினால் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துள்ள லிங்கை கிளிக் செய்து அதில் சொல்லப்பட்டுள்ள வழிமுறைகளை பின்பற்றி உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்திற்கான துல்லியமான பலன்களை என்னிடம் பெறலாம். என்னிடம் ஜாதகம் கேட்பதில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் 9487072317 என்ற என்னுடைய WhatsApp எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருப்பதாக கருதினால் இந்த வீடியோவை லைக் செய்து மற்ற மிதுன ராசியினரும் பயன்பெற இந்த வீடியோவை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். இதுபோன்ற வீடியோக்களை தொடர்ச்சியாக பெற இந்த guru waves சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் கருத்துக்களையும் மறக்காமல் கமெண்டில் பதிவிடுங்கள். மற்றும் ஒரு மிக முக்கிய ஜோதிட வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.